அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சனிக்கிழமைங்க. பொதுவாக சனிக்கிழமைனாலே பெருமாள் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாளுங்க. அதுவும் இன்றைக்கி ஏகாதேசியும் சேர்ந்து வருதுங்க. தை மாதத்தில் வர்ற வளர்பிறை ஏகாதேசிங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, ஏகாதேசி, தை மாதம், இந்த மூணு இது விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் நம்ம வந்து விரதம் இருந்து பெருமாளை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் சகலவித சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. இப்போ இது வந்து பொதுவாக வந்து ஒவ்வொரு மாதமுமே ஏகாதேசி வரும். அதாவது பௌர்ணமி கழிஞ்சி வர்ற ஏகாதேசியை வந்து தேய்பிறை ஏகாதசினும், அமாவாசை கழிஞ்சி வர்ற ஏகாதேசியை வந்து வளர்பிறை ஏகாதேசின்னு சொல்லுவோம். அதுவும் இந்த தை மாதத்தில் வர்ற இந்த ஏகாதேசியில் நம்ம பெருமாளை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பு, பின்ன வந்து குழந்தை பாக்கியம் வேண்டுங்க குழந்தை பாக்கியம், வந்து திருமண யோகம் வேண்டுங்க திருமண யோகம், என்னென்ன நல்ல விஷயங்களாக நமக்கு நடக்கணும்னு பகவான் நினைக்கிறோம் அந்த அத்தனை விஷயத்தையும் நடத்தி தருவாங்க. இந்த விரதத்தை நம்ம எப்படி மேற்கொள்ளணும்னா, பொதுவாகவே இந்த விரதம் வந்து ஏகாதசி விரதங்கிறது 3 நாள் விரதங்க. நேற்றே விரதம் இருக்கிறவங்க விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கும் முழு நேரம் 3 நேரம் உணவேதும் எடுத்துக்காமல் நாளைக்கு காலையில் துவாதேசியில் அவங்க வந்து அந்த பெருமாளுக்கு வந்து அது அவங்க வீட்டில் செய்த அந்த பதார்த்தங்களை, அதாவது நெய்வேத்தியங்களை வச்சுட்டு பின்ன நாளைக்கும் கூட இந்த விரதத்தை முடிச்சுக்கிடுவாங்க. ஆனால் நம்ம 3 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க இன்றைக்கி மாத்திரம் அந்த விரதத்தை கூட இருந்து பெருமாளை வழிபடலாங்க. எப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்கிற பெருமாள் படம் எடுத்து அதை நல்லா தொடச்சி மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சு அவருக்கு பிடிச்ச துளசி மாலை வாங்கி போட்டு அவர் முன்ன ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. எல்லா எப்போதுமே சொல்கிறது அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்து அதுக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதில் பஞ்சு திரியிட்டு பசு நெய்யூற்றி கிழக்கு முகமாக விளக்கேற்றி வச்சுட்டு பெருமாளுக்கு பிடிச்ச நெய்வேத்தியமான உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம், அதாவது பால் பாயாசம், அவல் பாயாசம், என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, திராட்சை பழம், நம்மகிட்ட என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைக்கலாம். ஒன்றுமே முடியலன்னு எப்போதும் சொல்கிற மாதிரி தாங்க சொல்கிறேன். 2 வெத்தலை பாக்கு, 2 பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணாலே போதும். நம்ம மனசு தாங்க இந்த இடத்துல முக்கியம். நம்ம கடவுளை வழிபடணும்னு நினைக்கும், ஆனால் அவரை நம்மளால் முடிஞ்ச பொருள்களை கொண்டு நம்ம வழிபடுறோம். அதுவே அவருக்கு நம்மளுடைய மனசளவில் நம்ம அவரை நினைக்கிறது தாங்க அவருக்கு ரொம்ப முக்கியம். தூப தீபம்லாம் காணிங்க. காணிச்சிட்டு முக்கியமாக எல்லார் வீட்லேயும் பால் இருக்கும். ஒரு கிளாஸ் பாலில் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி போட்டு நெய்வேத்தியமாகவும் வச்சுக்கிடலாம். வச்சுட்டு பேரிச்சம்பழம் இருந்தாலும் நெய்வேத்தியம் வச்சுக்கலாம். என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வச்சுட்டு தூப தீபம்லாம் காட்டிட்டு மனசார அவரை வழிபாடு செய்யுங்க. பெருமாளுடைய பாடல்கள் உங்கள் வீட்டு டிவியில் ஒலிக்க விட்டுட்டு கூட செய்யலாம். பெருமாளுடைய மந்திரம் தெரிஞ்சிருந்தால் சொல்லலாம். ஒன்றுமே தெரியல, ஒரு பிரச்சனை இல்லைங்க, ஓம் நமோ நாராயணா போற்றி, ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படின்னு 108 தடவை அந்த துளசி இலையை எடுத்து நீங்கள் அவரை அர்ச்சனை பண்ணி மனசார வழிபாடு செய்யுங்க. உங்கள் தேவைகளை அவரிடம் கேளுங்க, கண்டிஷனாக நிறைவேற்றுவார்.
பொதுவாகவே வந்து இந்த சிவபெருமான் கூட ஒரு சமயத்தில் பார்வதியிடம் சொல்லியிருக்காரு இந்த ஏகாதசி விரதத்தை பற்றி. அதாவது இந்த ஒரு அஸ்வமேத யாகம் செஞ்சதுடைய பலன் ஏகாதசி விரதத்தை நம்ம கடைப்பிடிச்சி பெருமாளை வழிபடும் போது நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மாத்திரம் இல்லை, 30 முக்கோடி தேவர்களும் வந்து இந்த விரதத்தை அனுசரிக்கிற ஒரு விரதங்கிறது அது ஏகாதசி விரதம் தாங்க. நம்ம உள்ளத்தில் பக்தி உணர்வோட உடலில் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு மனசார உள்ள தூய்மையோடு நம்ம வேண்டும் போது நமக்கு சகலவித சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. பொதுவாக இந்த விரதத்தை இப்படி மேற்கொண்டுட்டு பகல் பூரா நீங்கள் பெருமாளுடைய நாமத்தை சொல்லிட்டு இருந்துட்டு சாயந்தரம் ஆகும்போது பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் போய் உங்களால் முடிஞ்ச துளசி மாலை வாங்கி கொடுத்துட்டு அங்கேயும் நெய் தீபம் ஏற்றி அவரை மனசார வழிபட்டு ஒரு அரை மணிக்கு கோயிலில் இருங்க. ஒரு 30 நிமிடம் கோயிலில் இருந்து அவருடைய நாமத்தை சொல்லி மனசார வழிபட்டு நம்மளுடைய தேவைகளை எல்லாம் கேட்கும்போது அந்த பெருமாள் கண்டிஷனாக நிறைவேற்றுவாருங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க பழையபடி வீட்டிலையும் சாயந்தரம் விளக்கேற்றிட்டு பெருமாளை மனசார வழிபாடு செய்யுங்க. நாளைக்கு காலையில் நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். எப்படின்னா காலையில் பெருமாளுக்கு வந்து நைவேத்தியமாக ஏதாவது வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு உங்கள் விரதத்தை முடித்து பால் பழம் சாப்பிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்படி விரதம் இருக்கிறதுனால நமக்கு வர்ற பாவங்கள்லாம் நீக்கி வாழ்க்கையில் ஒரு இனிமையான வாழ்க்கை ஏற்படுங்க. பொதுவாக வந்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னோம்னா, அதாவது செல்வத்தோடு சேர்ந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு மனநிறைவான ஒரு வாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியம் இருக்க குழந்தை பாக்கியம் ஏற்படும். மனக்கவலை எவ்வளோ இருந்தாலும் அந்த கவலைகள் நீங்கி நல்ல ஒரு புத்துணர்ச்சியான ஒரு நம்ம வாழ்க்கை நமக்கு அமையுங்க. நீங்கள் இந்த விரதத்தை கடைப்பிடித்து உங்களுக்கு வந்து பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நானும் பெருமாள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.